தயவு. பாகம் 12, திருவடி புகழ்ச்சி. திருவருட்பா முதல் திருமுறை திருவடி புகழ்ச்சி. மூலமும் உரையும். உரைவிளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வரி எண் 34, 35, 36. சார்ந்த சர்வாதார சர்வ மங்கள சர்வ சக்திதரம் என்று அளவிலா. சார்ந்த சர்வாதார சர்வ மங்கள சர்வ சக்திதரம் என்று அளவிலா. சகுண நிர்குணமுரு சலட்சண விலட்சண தன்மை பலவாக நாடி. சகுண நிர்குணமுரு சலட்சண விலட்சண தன்மை பலவாக நாடி. தம்மணிகர் மறையலாம் என்னும் அளவிட நின்ற சங்கரன் அநாதியாதி. தம்மணிகர் மறையலாம் இன்னும் அளவிட நின்ற சங்கரன் அநாதியாதி. இங்கு மூவடிகளையும் எடுத்துக்கொண்டு தொடர்ந்த பொருளை காண வேண்டியுள்ளது. இவ்வடிகளின் மூலம் நம் பதியின் எல்லாமான பொது இயல்பை முதலில் கூறி பின்னர் தனித்தனி சிறப்பியல் வண்ண தோற்றங்களை காரண புனைவு பெயர்களால் அணிந்துரைக்கப் பெறுகின்றன காண்போம். சார்ந்த சர்வாதாரம். சார்ந்த சர்வாதாரம் பிரபஞ்ச உயிர் பொருள் முதலிய அனைத்திற்கும் முழு ஆதாரமாக இருப்பது நம் பதியின் இயல்பாகும். எல்லாமும் அப்பதியை சார்ந்தே விளங்குகின்றன. ஆதாரத்தால் தாங்கப்பெற்று விளங்கும் யாவும் ஆதேயம் எனப்படும். நம் அருட்ஜோதிபதியே இப்போது அகத்தும் புறத்தும் ஆதார ஆதேயமாய் அறியப்படுகின்றன. அடுத்து சர்வ மங்களம்.
சர்வ மங்களம், நன்மை, ஆக்கம், சுபம் என்னும் குணச் செயல்களால் பிரபஞ்ச காரியம் அனைத்தும் திகழ்விக்கப்படுகின்றனவாம். எல்லாம் பொலிவு கொண்டு மலர்ச்சியுற்று விளங்குவதாம். அமங்கலத்திலும் கூட மங்களம் மறைந்திருப்பதாக அறிவோம். அடுத்து சர்வ சக்திதரம், எல்லா ஆற்றலும் கொண்டு விளங்குவது. பிரபஞ்சத்தில் எத்தனை விதமான உயிர்களும் பொருள்களும் உள்ளனவோ அத்தனை வித ஆற்றல்களும் உளவாம். இந்த ஆற்றலை சக்தி அல்லது சக்தி என்பர். இச்சக்தியை கொண்டு விளங்கும் ஒன்று அல்லது ஒருவர் சக்திதரன், சத்தர் எனப்படும். கடவுளே இப்பளவாகிய இயல்புகளோடு ஆற்றல்களோடு என்றும் விளங்கிக் கொண்டிருப்பவராக குறிக்கப்படுகின்றார். அன்பு முதலான குணத்தன்மையும் எழில் தோற்றத்தையும் கொண்டு விளங்கும் தெய்வங்களை சகுண சலட்சண வடிவிகளாக கூறுவர். இப்படி எத்தனையோ தெய்வங்களை பலர் மூர்த்தி வடிவங்களிலும் அகப்புற தோற்றங்களிலும் பாவனா உள்ளத்து உணர்விலும் கண்டு கண்டு போற்றி போற்றி தம் குறை இறந்து வேண்டி வேண்டி எவ்வளவோ நன்மைகளையும் பெற்றுள்ளார்கள் என்பது நாம் அறிந்ததே. இது போக நிர்குண விலட்சண ஜோதி சுரூபங்களிலும் மந்திர அக்கர சக்கரங்களிலும் மற்றும் விசேட இடங்களிலும் பொருள்களிலும் தெய்வீக ஆற்றல் வெளிப்பட்டு உதவுகின்றதாம். இப்படி பலவாக மறை ஆகமங்களில் பெற்ற கருத்துக்களை கொண்டு சாத்திர தோத்திர நூல்கள் பல வெளியிட்டிருக்கின்றனர் ஆன்றோர். கடவுள் உண்மையை உலகுக்கு உணர்த்த வந்த தெய்வ மறைகளுக்கு எதிர்மறை கிடையாது என்பது முன்னோர் துணிவு. ஆம், அப்படிப்பட்ட மறைகள் பலவும் கூட புதிய கற்பனை வளத்திற்கு களமாக இருக்கின்றதாம். இது நின்று மறைகள் அளக்கின்ற தெய்வங்களின் பெயர் வரிசையை கண்டு தெளிவுறலாம் என்பது குறிப்பு. சர்வ ஆதாரமாயும் சர்வ மங்களமாயும் சர்வ சக்தி படைத்தனவாயும் குணத்தோற்றம் கொண்டனவாயும் நிர்குண விலட்சண இயல்பினவாயும் அளந்தளந்து சொல்வதற்கு கூட உதவி கொண்டிருக்கின்றது நம் அருட்பெரும் ஜோதியே என்று அறியலாகும். அந்த மெய்யொளியைத்தான் இங்கு சங்கரன் என்ற திருப்பெயரோடு தொடங்குகின்றார். சங்கரன் என்றாலே சுகத்தை அருள்பவன் என்று பொருளாம். சங்கரன் என்றாலே சுகத்தை அருள்பவன் என்று பொருளாம். இது முதலான பெயர்களால் சுட்டப்படும் பொருள். அருட்பெரும் சோதி ஒன்றே என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த அகநிலை நின்று அனகநிறை வாழ்வு வாழ வேண்டியதே ஒவ்வொருவரின் கடமையும் ஆகும். ஆகையால் சங்கரன் என்ற மாத்திரத்தில் அது சைவர்களுக்குத்தானே உரியது, நமக்கு பொருந்தாது என கருதி விலகிச் சென்று வீண் போய்விடக்கூடாது. சுத்த சுகானந்த வாழ்வு ஒவ்வொருவரும் பெற வேண்டிய ஒன்றாகும். சுத்த சுகானந்த வாழ்வே ஒவ்வொருவரும் பெற வேண்டிய ஒன்றாகும். அந்த லட்சியத்தோடு புற நாமரூபத்தை கடந்து உண்மை அருட்ஜோதியை கண்டுகொண்டு ஓய்வு பெறுவதுவே நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். ஆகவே இங்கு குறிக்கப்படுகின்ற வேறு வேறு பெயர்களுக்கு சொற்பொருள் எது எதுவாய் எக்காரணத்தால் கற்பிக்கப்பட்டதாயிருந்தாலும் அவ்வக்காரண காரியங்களுக்கு உள் அடிநிலையில் விளங்கி கொண்டிருப்பது ஒன்றான அருட்பெரும் ஜோதியாக உணர்ந்து நித்திய வாழ்வுக்கு துணை கொண்டு ஓய்வு பெறுதல்தான் சால சிறந்ததும் திருவருள் ஆணையும் ஆம். இனி ஒவ்வொன்றாக விளக்குவாம். சங்கரன் சுகம் வழங்கும் ஒருவன். அக அருள் ஒளியே இதுவாக இருப்பது. புறப்புனைவு கண்டு விருப்பு வெறுப்பு கொள்ளாது உண்மை உயிர்கட்கு தயவோடு விளக்கப்பணி செய்வதே அவன் வழிபாடாகிய மெய்யருள் வாழ்வில் நித்திய சுகானந்தம் பெறலாம். அடுத்து அனாதி, எக்காலும் இருக்கும் ஒன்றுக்கு ஆரம்பமும் இல்லை, மேல் முடிவு நிலையும் இல்லை, நித்தியமாகவே இருப்பதாம். தொடக்கம் அல்லது முதலாவது நிலை என ஒன்று இல்லாத இல்லாததால் அனாதி என்பது என்றும் உள்ள அருட்பெரும் ஜோதியையே குறிக்கும். அந்த ஆதியில்லா பொருளுக்கு எந்த ஒரு பெயரை சூட்டினாலும் அப்பெயரால் உணர்த்தப்படுவது அருட்பெரும் ஜோதியே என தெளிதல் சாலும். அந்த நித்தியமாய் உள்ள ஒன்றே அகண்ட பிரபஞ்சத்து யாவுக்கும் ஆதார காரணமாயிருந்து மற்றது யாவையும் தோற்றுவித்து அவை எல்லாவற்றிற்கும் முதற் பொருளாயிருத்தலின் அதுவே ஆதி எனப்படுவதாம். தொடர்ந்து அடுத்த அடியில் 37, 38. சாமகீத பிரியன் மணிகண்ட சீகண்ட சசிகண்ட சாமகண்ட சயசயனும் தொண்டர் இதயமலர் மேவிய சடாமகுடன் மதன தகனன். சாமகீத பிரியன் மணிகண்ட சீகண்ட சசிகண்ட சாமகண்ட சயசயனும் தொண்டர் இதயமலர் மேவிய சடாமகுடன் மதன தகனன். சாமகீத பிரியன். சாமகீத பிரியன் கடவுள் உண்மையை விளக்க எழுந்தன தத்துவ கற்பனா புனைவுகள் பலவும். சிவ தத்துவமே அகமெய்ப்பொருளுக்கு அடுத்துள்ளதாலும் அது தமிழோடு சேர்ந்தே விளைவு கொண்டு இருக்கின்றதாலும் இங்கு குறிக்க வந்த தெய்வ தெய்வீக விளக்கப் பெயர்கள் யாவும் கற்பனாதீத மெய்ப்பொருளையே சுட்டுவனவாக கண்டுகொள்ளலாகும். இப்போது சாமகீத பிரியன் என கடவுட்பொருளை குறித்ததன் காரணத்தை பார்ப்போம். பரநாத நிலைக்கு மேல் விளங்கும் ஜோதி சொரூப பதியை அடைய இனிய பன்னிசை தோத்திரம் சிறந்த ஒன்றாய் உள்ளதாம். இக்கருத்தை விளக்க ஆணவ அகங்கார போத ஆன்மாவை தச கண்ட ராவணனாகவும் உயிர் துன்பத்து அழுந்தி மீட்சி பெற இன்னிசையான சாமகீதம் ஒன்றுக்கு பத்தாக தசகண்டத்திலிருந்து எழுப்ப பெற்ற போது உள்ளொளி காட்சியால் உயிர்க்கு இன்பம் கிடைக்கின்றதாம். கடவுள் இசை விருப்பன், கடவுளை இசை விருப்பன் எனவும் ஏழிசையான் ஏழிசையோன் யாழ்வல்லோன் எனவும் சாம வேதமே இசை நிரம்பியதாய் அதுவே கடவுள் ஜோதியை கண்டுகொள்ள இருப்பதாகவும் கடவுளே அந்நாதத்தை சதா வெளியிட்டு கொண்டிருப்பதாகவும் கொண்டுதான் அக்கடவுளுக்கு சாமகண்டன் என்ற ஒரு பெயரும் கற்பிக்கப்பட்டுள்ளதாம். கதையில் மட்டும் நாட்டம் செலுத்தினால் போதாது. கதையில் மட்டும் நாட்டம் செலுத்தினால் போதாது. இசை கடவுள் ஜோதியோடு இசைவிப்பதாயிருக்கச் செய்ய வேண்டும். நாத பிரம்மானுபவத்தில் மூழ்கி மறைந்து போகாமல் அருட்ஜோதியோடு இசைந்து ஆனந்த வாழ்வில் என்றும் இசைந்திருக்கச் செய்யவே சாமகீத பிரியனாக உள்ளார் நம் உண்மைப்பதி. மணிகண்ட சீகண்ட சசிகண்ட சாமகண்ட சயசய எனும் தொண்டர். கடவுள் உண்மையை உயிர்கள் பால் பரப்பும் தொண்டு செய்கின்றவர்களே உண்மை தொண்டர்கள் ஆவர். கடவுள் உண்மையை உயிர்கள் பால் பரப்பும் தொண்டு செய்கின்றவர்களே உண்மை தொண்டர்கள் ஆவர். எவரையும் யாவையும் தன்பால் அடக்கிடும் ஆண்டவர் தொண்டர்பால் அடங்கி வெளிப்படுவது பெரு வியப்பாம். அவர்கள்தான் கடவுளை மணி ஒளி போல் சாமகீதத்தை வெளிப்படுத்தி கொண்டிருத்தலின் மணிகண்டன் என்றும், இறப்பென்னும் ஆலகால விஷத்தை அண்டத்திலும் பிண்டத்திலும் சார்ந்து ஆருயிர்க்கு அழிவு உண்டாக்கா வண்ணம் தன் கண்டத்தில் நிறுத்தி கொண்டு நீல மணிகண்டனாக விளங்குகின்றான் என்றும் போற்றுவர். தன் ஒரு வடிவில் ஆண் பெண் தத்துவமும் இருத்தலை பெண் கூறு உடையான் மாதொரு பாகன் என்ற கருத்துக்கு ஒப்ப சீகண்டன் எனப்படுவார். சீயே ஸ்ரீ திரு பெண் ஆம். கண்டன் என்பது கூருடையானாம். மேல் சசிகண்டன் என்பது சந்திர துண்டம் பிறை. இது கடவுளான்ம ஜோதி விளங்கும் பிறை சந்திர வடிவ பீடத்தை தன்னிடமாய் கொண்டு இலங்கும் நம் பதியை குறிப்பதாம். சிவ வடிவின் புனைவு எல்லாம் அகஜோதியின் அனுபவ வெளியீடே ஆகும். அடுத்து இதயமலர் மேவிய சடாமகுடன்.
இதயமலர் மேவிய சடாமகுடன். ஞான ஜோதி சடாமகுடமாக கொண்டு விளங்குகின்றதாக ஒரு புனைவு. இந்த ஜோதியை உளம் கொண்டிருக்கின்றார்களாம் தொண்டர்கள். அகம்வளர் ஜோதியின் உள்ளமே அருள் விந்த கமல மலராக உள்ளது. அந்த மலரின் நடுவுற்றிருந்து ஆள்கின்றவர் நம் பதி. தொண்டர் உளத்தில் இவரும் இவர் உளத்தில் தொண்டருமாக கலந்து நின்று அனுபவிப்பது நித்யானந்த சிவானுபவ வாழ்வாகும். இப்படி கலந்து வாழும் நிலையில்தான் சடாமகுடன் என்னும் சிவஞான தேக விளக்கம் வெளியாவது. அடுத்து அகஜோதி அமுதம் மெய்ஞானாகினியால் அழிபட்ட காமனாகிய உடலை அருள் நீராக்கி ஞானா அமுத வடிவமாய் எழுப்பி விடுகின்றதாம். இவையே காமனை எரித்ததும் எழுப்பினதுமான சிவன் அருட்பெரும் செயலேயாகும். இவை யாவும் வெற்று மனோ கற்பனை அல்ல, சுத்த சன்மார்க்க அனுபவமே ஆகும். மெய்யருள் வியப்பிலே வள்ளல் பெருமான் இது குறித்து ஒரு பாடல். எனக்கு நின்னை போல நுதற்கண் ஈந்து மதனையே, எனக்கு நின்னை போல நுதற்கண் ஈந்து மதனையே, எரிப்பித்தாய் பின் எழுப்பி கொடுத்தாய் அருவ மதனையே, சினக்கும் கூற்றை உதைப்பித்தருளி சிதைவு மாற்றியே, தேவர் கற்பம் பலவும் காண செய்தாய் போற்றியே என்பது வள்ளலார் மெய்யருள் வியப்பு. சிவானுபவத்தோடு கூடிய நித்யானந்த வாழ்வு சுத்த சன்மார்க்கத்தில் யாவருக்கும் உரிய ஒன்றாய் திகழ்வதுவாம். அடுத்து வரி எண் 39. சந்திரசேகரன் இடபவாகனன் கங்காதரன் சூலபாணி இறைவன். சந்திரசேகரன் இடபவாகனன் கங்காதரன் சூலபாணி இறைவன். சந்திரசேகரன், இடபவாகனன், கங்காதரன் இம்மூன்றும் அருட்பெருஞ்சோதி அனுபவத்தில் ஞானதேகம், பிரணவதேகம், சுத்ததேகம் மூன்றையும் குறிப்பனவாம். இவற்றில் நடுவுள்ள இடப வாகனம் அருள் வடிவம்.
திருவடி நிலையை குறிக்க அந்த அடி அனுபவம் பெற்று வாழ்வோர்க்கு சந்திரனும் கங்கையும் சுட்டும் சிற்றவை பொற்றவையை ஞான சொத்த வடிவத்தையும் உரிமையாய் வழங்கும் உண்மையை உணர்த்தும். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவு உலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்ற ஜோதிபதியின் திருவடி வாழ்த்தின் வழங்கப்பெறும் நிலவும் நீரும் நிலவும் நீரும் இந்த உண்மையையே உணர்த்துவதாக அருட்பெரு நெறி நின்று ஆய்ந்து கொள்வாம். நிலவு உலாவிய நீர் மலி வேணியன். எங்கும் நிறை அழகில் ஜோதியனாகிய பதிதான் நம் சிறநடு சிற்றம்பலத்தே சிற்றுருவோடு விளங்குகின்றதை சத்விசார ஞானத்தாலே பிறை பீடத்தில் காண்கின்றோம். இக்காட்சியை எப்படியோ பிறை அணிந்த சிவனாக அல்லது சிவன் அணிந்த பிறையாக வெளியாக்கியுள்ளனர். அந்த சிவஜோதியாம் அன்பெனும் அணுவில் அமுதப் பெருங்கடலும் கங்கை பேராறும் வெளியாகி அண்டினோரை வாழ்விக்கின்றதாம். மும்மல முப்புறம் அருட்புன்முறுவலால் நீராக்கப்படும் போது ஜோதி சிவத்தின் அருட்சக்தி மால்விடை வெளிப்போந்து தாங்கிக் கொள்கின்றதாம். தடமதில்கள் அவை மூன்றும் தழல் எரித்த அந்நாளில் இடபதமாய் தாங்கினான் திருமால் கான் சாழலோ. அருளடி நின்று மெய்ப்பொருள் கண்டு பயன் பெற வேண்டுவது திருவருட் சம்மதமாம். இந்த அடியில் பெறத்தக்க சிவானுபவம் திரிதேக சித்தி உண்மையே. சந்திர சேகரன் இடப வாகனன் கங்காதரன் ஆக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பெருவித்தல் பொருட்டே சூலபாணியாய் இறைவன் எங்கும் விளங்குகின்றான் என்பதும் உடன் குறிக்கப்பெற்றுள்ளது. சூலபாணி சூலாயுதம் அல்லது முத்தலைவேல் கடவுள் கரத்தில் காட்டப்பெற்றுள்ளது. ஆன்மாக்களுக்கு முத்தொழில் செயலால் பக்குவம் வருவித்தலையே இது குறிப்பதாம்.
இந்த வேல் சக்தியை பிரணவமாக அருட்சக்தியின் ஆக்கல் காத்தல் அழித்தல் செயலாக அகர உகர மகர மெய் விளைவாக குறிக்கவே இவ்வேல் முக்கூறு கொண்டு திகழ்கின்றதாம். மேலும் இந்த மும் முனைகளும் யா என்ற தமிழ் எழுத்தின் யகரத்தின் மூன்று செங்குத்து கோடுகளையும் குறித்து நின்று அக ஆன்மானுபவத்திற்கு உதவுகின்றதாம். பகர ஆன்ம பீடத்தே நிற்கும் எகர ஆன்ம வடிவினராகிய நாம் திருவருள் அல்லது தயவு அனுபவத்தால் தகராகாச ஞான தேகத்தையும் உகர ஐந்தியல் சுத்த வடிவையும் பெற உதவுவது இந்த எகரவேல். இது முக்கியம், மீண்டும் கவனிப்போம். சூலபாணி சூலாயுதம் அல்லது முத்தலைவேல் கடவுள் கரத்தில் காட்டப்பட்டுள்ளது. ஆண்மக்களுக்கு முத்தொழில் செயலால் பக்குவம் வருவித்தலையே இது குறிப்பதாம். இந்த வேல் சக்தியை பிரணவமாக அருட்சக்தியின் ஆக்கல் காத்தல் அழித்தல் செயலாக அகர உகர மகர மெய் விளைவாக குறிக்கவே இந்த வேல் முக்கூறு கொண்டு நிற்க திகழ்கின்றதாம். மேலும் இந்த மும்முனைகளும் தமிழ் எழுத்திலே யா என்ற யகரத்தின் மூன்று செங்குத்து கோடுகளையும் குறித்து நின்று அக ஆன்மானுபவத்திற்கு உதவுகின்றதாம். பகர ஆன்ம பீடத்தே நிற்கும் எகர ஆன்ம வடிவினராகிய நாம் திருவருள் அல்லது தயவு அனுபவத்தால் தகராகாச ஞானதேகத்தையும் உகர ஐந்தியல் சுத்த வடிவத்தையும் பெற உதவுவது இந்த எகரவேல். கடவுள் கரத்திலுள்ள திரிசூலம் அவரது பெருந்தயவுக்கு ஒரு சின்னமே ஆகும். நாமும் மேல்நிலை அனுபவத்தில் தயவு சூலத்தை கரத்தில் கொண்டு ஜீவ தயவு செயல் புரிந்து கொண்டு வாழ வாழ அக உண்மை நிலை அனகமுற்று ஆனந்தம் நல்கும். இறைவன் முத்தொழில் செயல் எங்கும் என்றும் நடைபெற்று கொண்டிருப்பதை உணர்கின்றோம். கடவுள் எங்கும் இருக்கின்றதை உணர்த்துவது இச்சொல். இரு இறைவன் என்னும் இச்சொல். இரு என்னும் பகுதி நிலையாய் எக்காலும் இருத்தல் இருத்தல் என்ற பொருள்பட உள்ளது. ஒன்றுமில்லாத சூன்ய வெளியிலும் கூட இந்த இறை தோன்றிய அருட்ஜோதியாம் இருந்து கொண்டு தான் யாவையும் தோற்றறிய அருட்ஜோதியாய் இருந்து கொண்டு தான் யாவையும் தோற்றுவித்தும் காத்தும் அழித்தும் மேலும் புதியதாய் முத்தொழிலால் யாவையும் நிகழ்த்தி கொண்டுள்ளதாம். ஆகையால் சூன்ய வெளியில் கூட இருந்து செயல் புரிந்து வருபவன் இறைவன் என்பது உண்மையாம். இடையறாது இந்த முத்தொழில் சூளபாணியின் செயலால் நாம் என்று இப்பக்குவ பிறவியில் இருந்து உண்மையையெல்லாம் காண்கின்றோம். கண்டு நிறை அருளால் அல்லது சுத்த தயவால் இரவா பெருநிலை அடையவும் இறைவன் சூலத்தால் தயவு பணி புரிய அதனையே திரிதேகமாக பெறவும் உள்ளோம். இதனால் இவ்வடியை உள்ளொளி கதிர் எக்ஸ்ரே படப்பிடிப்பெடுப்பது போல் உண்மை காட்சியை கண்டு திரிதேக சித்தி பெற வழங்கப்பட்டதாக கொள்ளுவாம். தயவு.